அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் சப்பாத்தி ரோல் தான் பார்க்க போகிறோம். வாங்க டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் சோள மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கிறப்ப போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பெரட்டி வச்சுக்கலாம். இது 5 நிமிஷம் பெரட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம தவாவில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டஃபிங் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். கேரட் 2 கேரட்டை பொடியாக சீவி அதையும் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுவோம். இந்த காய்க்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதில் மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்கு வறுத்து வச்சோம்ல அதையும் போட்டுக்கலாம். இது ஏன் இப்படி செய்கிறோம்னா வெஜ் சிக்கன் மாதிரி இருக்கும், அதனால தான். சூப்பரான டேஸ்டியான ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்தி போடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் சப்பாத்தியில்.
கேட்டீங்கன்னா சொல்லு ஜி. நான் கம்மல்லேருந்து வளையல்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து தரேன் ஹோல்சேல்லையே. இந்த மாதிரி பேக்கிங்கு ஸ்டிக்கரிங்லாம் நானே செஞ்சு தரேன்.
இப்போ வந்து கொஞ்சமாக மாவு போட்டு அந்த பெல்ச்சி எடுங்க அந்த மாவை. இந்த மாதிரி மெலிசாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். சப்பாத்தி எப்பயுமே திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா தான் சாஃப்டாக இருக்கும். ஒரே பக்கத்து வந்துக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் ஹார்டாயிரும். சப்பாத்தியில் ஒரு சின்ன டிப்ஸு தான் இது.
இப்போ இதுக்கு வந்து நம்ம முட்டை 2 முட்டை நான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். நீங்கள் மிளகுத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சப்பாத்தியில் மேலே கொஞ்சமாக ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். முட்டை வந்து நல்லா வெந்து வரும். இப்போ அந்த சப்பாத்தியில் கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டஃபிங்கை நம்ம இதில் வச்சுருவோம். இதில் வந்து குடமிளகா கேரட்டும் கட் பண்ணி வச்சதையும் மேலே வச்சுக்கலாம்.
என்ன ரஜினா?
கொஞ்சமாக உங்கள் வீட்டில் மைனஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. இருந்ததுனால நான் போட்டிருக்கேன். இதை அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.